Power Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Soodhu Kavvum two இந்த படத்தினுடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Soodhu Kavvum ஒன் வந்து ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். நலன் குமாரசாமி அவங்களுடைய டிஃப்ரெண்டான அந்த கான்செப்ட், அந்த அந்த படத்து மூலியமா தான் விஜய் சேதுபதியா இருக்கட்டும், அஃப்கோர்ஸ் எஸ் அதுக்கு முன்னாடி இதுவாக இருந்தாலுமே அந்த படத்துக்கு அப்புறமா விஜய் சேதுபதி ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், அதில் நடிச்ச பாபி சிம்ஹா, அப்புறமா அசோக் செல்வன், எல்லாருக்குமே வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் ரமேஷ் திலக் முதல் கொண்டு. அண்ட் இந்த Karunakaran and M S Bhaskar அவர்களுடைய டிஃப்ரெண்ட் வெர்ஷன், ராதா ரவி, இந்த மாதிரி எல்லாருமே சொல்லலாம். ஒவ்வொரு கேரக்டருமே அந்த படத்துல அவ்வளோ பேர் சொல்ற அளவுக்கு இருந்ததுன்னு சொல்லலாம். இத்தனைக்கும் ராதாரவி அவர்களே சொல்லுவாங்க, அந்த படத்துக்கு மொத்தமாவே எனக்கு வந்து ஒன் டே கால் ஷீட் என்னமோ தான் கொடுத்தேன், அதானா பக்காவா எடுத்து என்னை வந்து ரிலீவ் பண்ணிட்டாங்க ஆன் டைம்க்கு முன்னாடியே அப்படின்ட்டு. ஸோ இந்த படம் இது வந்து ப்ரீக்வலா இல்ல சீக்வலா சொல்றதுனே தெரியல இந்த Soodhu Kavvum two. ஏன்னா ராதாரவி அவர்களே வந்து ஏமாத்தி சிஎம்மா வந்த மாதிரியான ஒரு கான்செப்ட். அண்ட் இதுல வந்து விஜய் சேதுபதியோடைய கசின் அப்படின்ற கேரக்டர்ல தான் ஆஹ் மிர்ச்சி சிவா வந்திருக்காங்க. அண்ட் அவர் வந்து ஜெயிலுக்குல இருந்து வந்து அவர் ஒரு கேரக்டர்ல வந்திருப்பாரு. ஸோ பழி வாங்குறதுக்குன்ற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறமா இந்த சிஎம்மா வர வேண்டியதே வாகை சந்திரசேகர் அவரு தான் கட்சியில வச்சு நடத்தி அவர் தான் வர வேண்டியது. அண்ட் அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு அவர் ஒரு கோமாக்கு போனதுக்கு அப்புறமா அது வந்து உள்குத்தல் வச்சு அதை அப்படியே அவருக்கு சாதகமாக்கி ராதாரவி அவர்கள் வந்துட்டாங்க அப்படின்ட்டு. எப்பவுமே உண்மை உண்மை உண்மைன்னு இருக்கக்கூடிய கேரக்டர் தான் எம் எஸ் பாஸ்கர் காட்டுவாங்க. ஸோ அவரும் வந்து ஐயோ தலைவர் இல்லையே, தலைவருக்காக இப்படி பண்றாங்களே அப்படின்னு அப்புறமா அவர் ஒரு கட்டத்துல முடிச்சிடுவாரு. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க எங்க கட்சியை, என்னடா நீங்களாடா, நான்லடா சிஎம், நான் தானே சிஎம் ஆகி இருக்கணும், நீங்க எப்படி சிஎம் ஆன, எப்படி இது நடக்குதுன்னா தலைவரே உங்களுக்காக தான் கா காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவருடைய உண்மை விளம்பின்ற மாதிரி அவர் இருப்பாரு. கருணாகரனும் ராதாரவியும் கூட்டு சேர்த்து இவங்களை எப்படி வந்து இது பண்றது, அவங்கள போ தள்ளிட்டு அண்ட் கருணாகரனே வேற கட்சியில சேர்ந்து அவர் ஆப்போனன்ட்ல கட்சியில சேர்ந்ததுல அவரே சிஎம் ஆயிடுற மாதிரி காட்டுவாங்க. இன் பிட்வீன்ல இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பணம் எனக்கூடிய மிஷின், ஸோ அதை வந்து மிர்ச்சி சிவா கூடவே கேரக்டர் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க சின்ன சின்ன திருட்டுகள்லாம் பண்ணி அதுல வரக்கூடியதை வச்சு காசு வாங்கி தண்ணி அடிச்சு அப்படி இருக்குது. ஸோ இவங்க வந்து ஃபுல்லா money transaction, black money, white white money, black அப்படின்னு சொல்லிட்டு எப்படி மணி டிரான்சாக்ஷன் இதுல வந்து பண்றாங்க. அண்ட் நம்ம ஆல்ரெடி Soodhu Kavvum ஒன்ல வந்து போலீஸா மிரட்டலா வந்திருப்பாரு. ஸோ அவரு இதுல வந்து போலீஸ்ல அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து கருணாகரனை பழி வாங்குறதுக்கு வரக்கூடிய அந்த கேரக்டர் ஒரு பக்கம் காட்டுவாங்க. ஸோ இதுக்கு நடுவில் அந்த பணத்தை எப்படிலாம் டிரான்சாக்ஷன் போகுது அண்ட் அந்த பணத்துக்கு மெயினா அதை வச்சிருக்கக்கூடிய அந்த மிஷினு அதை இவங்க போய் டாஸ்மாக் அந்த பார்ல வந்து கொடுத்து சரக்கு அடிச்சிருப்பாங்க. அண்ட் அதுல என்ன வேல்யூன்னு தெரியாம பண்ணிட்டு இருப்பாங்க. இதை காணோம் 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 எல்லாரும் தேடுவாங்க. கடைசியா அதை பார்த்தா அந்த இடத்துல இருக்கும். ஸோ கிடைச்சதா கிடைக்கலையா, அது எப்படி எடுத்தாங்க, அது எப்படி எல்லாரும் ஷேர் பண்ணாங்க, இல்லைன்னா யார்கிட்ட மொத்தமா போச்சுன்றத சுவாரஸ்யம் குறையாம கொடுத்துருக்கிறதா நினைச்சு நம்ம எல்லாரையுமே இந்த படத்தை ஏண்டா பார்க்க வந்தோன்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருக்கிற படமா தான் இந்த Soodhu Kavvum two வந்து அமைஞ்சிருக்கு. எப்பவுமே ஒரு படம் நல்ல படமா இருந்ததுன்னா அந்த படத்தை அப்படியே விட்டுறணும், பார்ட் டூ எல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்வாங்க. பார்ட் டூன்றது அந்த முதல் பார்ட்டை கெடுக்கிற விதத்துலதான் இருக்கும்னு அதுல இருந்து தப்பிச்ச ஒன்னு ரெண்டு படத்தை வேணா சொல்லலாம். பார்ட் ஒன்னை விட பார்ட் டூ நல்லா இருந்தது, ஸோ அது வந்து சூப்பரா இருந்தது, வசூல் ரீதியாகவும் அதிகமா வாங்குச்சுன்ட்டு. மற்றபடி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பார்ட் ஒன்னை விட பார்ட் டூ சொதப்பலாகி அது ஒண்ணும் இல்லாம ஆகி அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். அதுக்கான முன் உதாரணமா பல படங்கள் இருந்தாலும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கக்கூடிய படமா தான் இந்த Soodhu Kavvum two வந்து இருக்குது. ஸோ மிர்ச்சி சிவா நீங்க நார்மலாவே இது Soodhu Kavvum டூன்ட்டு இல்லாம நார்மலாவே பேர் வேற ஏதாவது பேர் வச்சு இது ஒரு கான்செப்ட் ஆஃப் மூவி அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிருக்கலாம். நம்மளுக்கு Soodhu Kavvum ஒன்ல இருக்கக்கூடிய கேரக்டரையும் ஒரு சிலதை உள்ள கொண்டு வர்றீங்க, இல்லாத கேரக்டரையும் கொண்டு வர்றீங்க, நம்மளுக்கு அப்படியே தலை குழம்புது. அதுக்கு அட்லீஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரீன் பிளே இருக்குதா? அப்படியும் இல்ல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இழு இழுன்னு இழுத்து அப்படி இப்படின்னு சொல்லி எங்கேயோ ஒன்னு ரெண்டு இடத்துல ஓகே இது ஒரு சீன் பா அது ஒரு சீன் பான்னு பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் அஞ்சு நிமிஷத்துக்கு மேல உள்ள ஒண்ணுமே இல்லையே, செகண்ட் ஹாஃப் எதுக்கு அவ்வளவு பெருசு இழுக்கிறீங்கன்ற மாதிரிதான் இருந்தது. இதெல்லாம் வந்து முதல்ல நீங்க தவிர்த்திருக்கலாம், அவ்வளவுதான் சொல்றதுக்கு. எஸ்ஜே சு எஸ்ஜே அர்ஜுன் இந்த படத்தினுடைய டைரக்டரு, அண்ட் இந்த படத்துக்கு ரெண்டு மியூசிக் டைரக்டர் ஹரி, அப்புறமா இந்த படத்தினுடைய எடிட்டர் இக்னேஷியஸ். இங்கெல்லாம் படத்தை வந்து போட்டு பார்த்துருப்பீங்கல்ல, இது என்ன கான்செப்ட்? நீங்க தயவு செஞ்சு இந்த ப்ரீக்வல் சீக்வல்ன்ற தவிர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த படம் இந்த மாதிரியான படங்களெல்லாம் வந்து எடுத்து டைமை, ஏன்னா இப்போ இந்த இந்த வீக்ல வந்த படங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கான்செப்ட்ல இருந்தது. இது கொஞ்சம் காமெடி ஜேர்னர்ல ஜேர்னர்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தா காமெடிக்கு பதில் உள்ள போயிட்டு வெளியில வந்து ட்ராஜடியா தான் முடிஞ்சிருக்குது. ஸோ இதுக்கு மேல உங்களுடைய விருப்பம், இந்த படத்தை பார்த்துட்டு நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்றத கமெண்ட்ல சொல்லலாம். இல்ல ஃபீ பார்க்கல அப்படின்னாலும் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. Take care, bye bye.